இன்றைக்கி நம்ம வந்து sugar வந்து Microscope இல் வச்சு பார்க்கலாம். அதே மாதிரி இது வந்து வாட்டரில் எப்படி வந்து டிசால்வ் ஆகுது அதையும் பார்ப்போம். நார்மலாக நம்ம டீலெல்லாம் போட்டு குடிக்கக்கூடிய சீனி அதுதான் நம்ம ஸ்லைடில் வச்சு Microscope இல் வச்சுருக்கோம். லைட் வந்து ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல இருந்தது. அதனால நான் வந்து கொஞ்சம் வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பார்ப்போம். இது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு இதில் எப்படி இருக்குன்னா குட்டி குட்டி ஐஸ் க்யூப் அது மாதிரி, அல்லது நம்ம அந்த கல்கண்டு சொல்லுவோம்ல அது மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. இன்னும் நம்ம அந்த ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு பார்த்தோன்னா சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸில் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு இருக்குது. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா எல்லாத்தையுமே நம்ம நீக்கிட்டு ஒரே ஒரு சின்ன துண்டு மட்டும் தனியாக வந்து வச்சு பார்ப்போம். அதுக்கு பிறகு அதில் தண்ணி வந்து ஆட் பண்ணி எப்படி கரையுது அதையும் பார்க்கலாம். இப்போ ஒரே ஒரு துண்டு தனியாக வச்சுருக்கோம் பாருங்கள், அது மட்டும்தான் இருக்குது. இதில் நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துப்போம். அதுக்கு பிறகு இது எப்படி வந்து தண்ணியில் வந்து கரைஞ்சி போகுது அதுதான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வச்ச உடனே பார்த்திங்கன்னா அது ஒரே சைடில் அந்த மாதிரி போயிடுச்சு. ஸோ கொஞ்சம் வந்து நான் நீக்கி வந்து இந்த சென்டரில் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்போ நம்மளுக்கு அதில் பார்க்குறதுக்கு வந்து இன்னும் நல்லா இருக்கும். அதுதான் இப்போ ஓகே ஆயிடுச்சு. பார்த்துக்கோங்க எவ்வளோ சீக்கிரமாக அது வந்து தண்ணியில் கரைஞ்சி போகுது அப்படிங்கிறத நம்ம கண்ணாலே அந்த மாதிரி பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி Microscope லலாம் வச்சு நிறைய விஷயங்களெல்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கூட நீங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. Bye bye.